எல்லாம் என்ன சொல்கிறது என்றால், எங்கே நாம் ஏன் என்று கேட்டு விடுவோம் என்கின்ற பயத்தால், எப்படி என்று கேட்டு விடுவோம் என்ற பயத்தால், பெரும்பாலான மக்களுக்கு ஏன் உரிமை கிடைக்கவில்லை என்று கேட்டுவிட்டால் என்ன செய்வது என்கின்ற அச்சத்தால், இது எப்படி நடக்க முடியும் என்று எங்கே கேட்டு விடுவோம் என்கின்ற பயத்தால் தந்திரமாக என்ன செய்தார்கள் என்றால், சூத்திரன் படிக்கக்கூடாது, கீழ் ஜாதிக்காரன் படிக்கக்கூடாது, படித்தால் அறிவு வந்துவிடும் அல்லவா, படித்தால் கேள்வி கேட்போம் அல்லவா, அதற்காக படிக்கக்கூடாது என்றார்கள். சும்மா படிக்கக்கூடாது என்றால் கேட்போமா, அதற்காக படித்தால் பாவம் என்றார்கள். வெறும் பாவம் என்றால் பயப்பட மாட்டோம் அல்லவா, படித்தால் நரகத்துக்கு போவாய் என்றார்கள். அதையும் மிஞ்சி அவனால் படிக்க வந்தால் அவனை பிடித்து அவனுடைய நாக்கை இழுத்து வைத்து கொள்ளிக்கட்டையால் பழுக்க காய்ச்சிய இரும்பால் சுட்டார்கள். செய்தியாக மாத்திரம் அல்ல, இன்றைக்கு கூட நீங்கள் மனுதர்ம சாஸ்திரத்தை எடுத்து பிரித்து படித்து பார்த்தால் அதில் என்ன எழுதியிருக்கிறது என்றால், சூத்திரன் ஒருவன் படித்தால் அவன் நாக்கை இழுத்து வைத்து பழுக்க காய்ச்சிய இரும்பால் சுட்டு பொசுக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட மனுதர்ம சாஸ்திரம் இன்றைக்கும் கொளுத்தப்படாமல் தான் லைப்ரரியிலே இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அவர்கள் கொளுத்தப்படவில்லை தவிர அதில் உள்ள கருத்துக்களை கொளுத்தியவர் பெரியார், அதிலே உள்ள கருத்துக்களை காலிலே போட்டு மிதித்தவர் பேரறிஞர் அண்ணா, அதிலே உள்ள கருத்துக்களை தூக்கி கடலில் எறிந்தவர் டாக்டர் அம்பேத்கர். இவைகளை எல்லாம் நீங்கள் மறந்துவிட முடியாது. எனவேதான் அப்படிப்பட்ட சமுதாய அடிப்படையில் ஒரு இயக்கத்தை இங்கே தோற்றுவித்து அரசியல் ரீதியாக வந்த இயக்கம் 75 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற காரணத்தால் அந்த முனையையும் நாம் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக 1949ஆம் ஆண்டிலே சமுதாய அடிப்படையிலான திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து நாங்கள் சமுதாயத்திலும் அரசியலிலும் பணியாற்றுகிறோம் என்று பெரியாரிடத்திலே இருந்து பிரிந்தாலும் கூட நாங்கள் பெரியாரை திட்டமாட்டோம், பெரியாரை வசப்பாட மாட்டோம், பெரியார் இயக்கமும் எங்கள் இயக்கமும் இரட்டை குழல் துப்பாக்கி, ரெண்டு பேரும் இணைந்து எதிரிகளை வீழ்த்துவோம் என்று சபதம் செய்து கொண்டு நடைபோடுகிற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கழகம் சோதனைகளால் வளர்ந்தது. யாருக்காவது உடல் நோய் வந்தால் இளைத்து போய்விடுவார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நோய் வந்தால் ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் ஆச்சரியம். நோய் வந்தால் சோர்வடைவார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அதற்கு ஏதாவது நோய் வந்தால், சோதனை வந்தால் இன்னும் ஒரு பக்கம் ஒரு சுற்று பெருத்து வேகமாக நடைபோடும். அதைத்தான் வருகிற வழியிலும் கண்டேன், இங்கேயும் காணுகிறேன், என்றைக்கு காணுவேன் நம்பிக்கையோடு மணமக்கள் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன்.